இந்த Arul Tarum Amman பகுதி வழியே சென்னை சானிட்டோரியத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வக்ரகாளி அம்மனை தான் தரிசிக்க இருக்கிறோம். அம்மனுக்கான அபிஷேகம் மற்றும் ஆராதனையுடன் கூடிய சிறப்பு அலங்காரத்தை காண இருக்கிறோம். வாருங்கள், சென்று தரிசித்துவிட்டு வருவோம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணுர் குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. பேரன்பு கொண்ட ஆன்மீக அன்பர்களே, மையன்பர்களே, வணக்கம். தாம்பரத்தில் கடப்பேர் என்று சொல்லக்கூடிய வக்ரகாளி அம்மன் திரையம்ப கணபதி சமேசி சந்திரமௌலீஸ்வரர் வக்ரகாளி அம்மன் ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்தில் பிரசித்தி பெற்ற வக்ரகாளி அம்மனாகப்பட்டவள் வேண்டுவோர்க்கு வேண்டி வேண்டி வரம் தரக்கூடியவராக வக்கரத்தை நிவர்த்தி வக்ரகாளி அம்மனாக சிறப்பாக இங்கு அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். ஜோதி ஏற்றி தீப தரிசனம் பாவ விமோச்சனம் என்று சொல்லக்கூடிய கிரகதிஷ்டி, பந்து திருஷ்டி, நேத்திர திருஷ்டி, சத்துரு திருஷ்டி, ஸ்நேக திருஷ்டி என்று சொல்லக்கூடிய திருஷ்டியில் விலகி அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு மேலும் சிறப்பாக கிரக திருஷ்டிகள் போகக்கூடியதுக்கு செவ்வரளிப்பூ என்று சொல்லக்கூடிய அரளிப்பூ செலுத்தி அம்மனை வழிபட்டால் கிரகதோஷம் நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய விலகி புத்திர சந்தானம் கிரகத்துடைய திருஷ்டி விலகி திருமணத்தடை நடைபெறும் என்பது உண்மையாக சாத்தியக்கூறாகப்பட்டது. அதே சமயத்தில் ராகு கேது தசாபுத்தி லக்னத்தில் செவ்வா என்று சொல்லக்கூடிய இந்த கிரகத்தில் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் வழிபட்டால் சால சிறந்தது. பொருளை நம்மெல்லாம் வாரி வழங்கக்கூடிய வரத்தை தந்திரலும் வக்ரகாளியம்மனாகப்பட்டேல் காவல் தெய்வம் காளியாகப்பட்டவர் நமக்கு அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே.
அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. தன்மையறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும், தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும், தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும், தன்மை அறம் தாழாண்மை தக்கோரும் தவநெறியும், தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும்.
ஓம் சக்தி பராசக்தி ஸ்ரீ வக்ரகாளி அம்மன் துணை.
நான் இந்த கோவிலுக்கு ஒரு 4 வருஷம் முன்னாடி வந்திருந்தேன். வந்தபோது என்னுடைய பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக வேண்டினேன். அந்த டைம் வந்து கொரோனா டைம், விளக்கு போட முடியல. இருந்தாலும் ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு போனோம். போன அடுத்த வாரமே என் பொண்ணுக்கிட்டேருந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் வந்தது. இதை மாதிரி நான் வந்து கன்சீவ் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்து. என் பொண்ணு கனடாவில் இருக்கா, இப்போ குழந்தையோட சௌரியமாக இருக்கா. இந்த அம்மன்ட்ட வேண்டிண்டு எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு சான்று. மேலும் அன்னைக்கு வர ஆரம்பிச்சேன்னா வரிசையாக ஒரு ஒரு செவ்வாய் வெள்ளி இதை மாதிரி கோவிலுக்கு வந்து ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு உள்ள ஈடுபாட்டுனால இந்த கோவில் உள்ளே வந்து எல்லா சின்ன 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 கைங்கரியங்கள் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ ஓரளவு கோவில் உள்ள எல்லா காரியங்களும் செய்யக்கூடிய லெவலுக்கு அம்மன் எனக்கு அருள் பாலித்திருக்கிறார். இந்த அம்மனுடைய அருளால் நான் இன்று செல்வ சிறப்போடு சிறப்பாக இருக்கிறேன். எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறேன். இது ஓம் சக்தி பராசக்தி.